நம்ம ஷாப்பில் புதுசாக வந்திருக்க மீனோட லிஸ்ட்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒராண்டா கோல்டு பாருங்கள். ஒராண்டா, கேலிக்கோ எல்லாமே சூப்பரான சைஸில் வந்திருக்கு. ஸோ அடுத்தது கிரே ஃபிஷ். இது வந்து லாப்ஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃப்ரெஷ் வாட்டர் கிரே ஃபிஷ் இது. ஸோ இதுலேயுமே ஒரு 5-6 ஃபிஷ் வந்து நல்லா வேறு வேறு கலரில் வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே நாலஞ்சும் வேறு வேறு கலரில் வந்திருக்கு. அடுத்தது போலார் பேரட். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த போலார் பேரட் வந்திருக்கு. இது பேராவே தான் வந்திருக்கு. மாலி எல்லாமே இந்த வாட்டி கொஞ்சம் நல்ல சைஸு, கொஞ்சம் ப்ரீடிங் சைஸ்லேயே வந்திருக்கு. மாலி ப்ரீட் பண்ணுறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்தது கொய், மீடியம் சைஸ் கொய். ஸோ மீடியம் சைஸ் கொய் நல்ல சைஸ், நல்லா பெருசாகவே தான் இருக்குது. ரேட்டு கம்மி தான், நல்லா குவாலிட்டியாக தரமாக சூப்பராக இருக்குது. கொய் எல்லாமே இந்த வாட்டி வந்ததுக்கு கொய் எல்லாமே நல்ல சைஸ் தான் வந்திருக்கு. ஸோ அடுத்தது பாருங்கள், கோல்டுலேயே வந்து பெரிய சைஸ் கோல்டு. கோல்டு இந்த வாட்டி கலரும் எல்லாமே சூப்பராக வந்திருக்குங்க. பெரிய சைஸ் கோல்டு. இது வந்து ஷார்க்கு. பெரிய கொய் வேணுங்கிறவங்களுக்கு கொய் எடுத்திருக்கோம். ஒயிட் அண்ட் ரெட்டு கொய் எடுத்திருக்கோம் நம்ம. கலர் விடோ இந்த வாட்டி செம மாசான பீஸாக வந்திருக்குங்க. எல்லாமே கலர் சூப்பராக இருக்குது. எல்லாமே பெரிய பீஸு. 5 வெரைட்டி கலர் வந்திருக்கு. சீக்கிரமாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்பு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் பாளையம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது பாருங்க, பாக்கு. அடுத்தது வெயில் டெயில் கொய் வந்திருக்கு. ஸோ வெயில் டெயில் கொயிலே மில்கி ஒயிட் கொய் இது வந்து. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் கோல்டு, சின்ன கோல்டு வந்திருக்கு. அடுத்தது ஃபீடிங் மாலி. இந்த மாலி வந்து ஃபுல்லாமே ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன மாலி தான். மறக்காமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள்.